வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபரிங்க, spy corner சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்று பா பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே வீடு, டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு, புது வீடு. இது எங்கேன்னா ரங்காநகர், அவினாசி ரங்காநகரில் பைபாஸ்லேருந்து ஒரு one kilometre, Avinashi new bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் லேக்ஸ் சொல்கிறாங்க, நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. செப்பரேட் போர் இருக்குது. இது ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, டபுள் பெட்ரூமுக்கு ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. மூணு சென்ட் வருதுங்க மொத்தமாக. இது மூணு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை நான் காமிக்கிறேங்க. அது போக முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் வீடு இருக்குங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் இருக்குது, முப்பத்தெட்டு லட்சத்துக்கும் இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் பார்த்திங்கன்னா இருபத்தாறு லட்சத்துக்கு இருக்குது. இந்த இந்த வீடு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு விசிட் பண்ணி காமிக்கிறேன். சம்திங் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி சைட்டு வேணும், வாங்கணும், விற்கணும், வீடு காடு எல்லாமே தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.